Hi kids, welcome to my channel N F F S Multi Talent.
எதிர்கருத்துச் சொற்கள். அகங்கை புறங்கை, அகம் புறம், அகவல் அணுகல், அகழ்தல் தூர்த்தல், அகற்றுதல் இணைத்தல், அகிம்சை இம்சை, அங்கீகரித்தல் நிராகரித்தல், அங்கீகாரம் பகிஷ்கரிப்பு, அசட்டுத்தனம் சாமர்த்தியம், அசதி சுறுசுறுப்பு, அசல் நகல் பிரதி, அசாதாரணம் சாதாரணம், அசுரர் சுரர், அஜீரணம் ஜீரணம், அசைவு நிலைப்பாடு, அச்சம் தைரியம், அடக்கம் செருக்கு, அடக்க ஒடுக்கம் தான் தோன்றித்தனம், அடர்த்தி பரவல், அடி நுனி முடி, அடைப்பு திறப்பு, அலங்காரம் அலங்கோலம், அணுகல் விலகல், அணு மலை, அணைத்தல் கொளுத்துதல், அண்மை சேய்மை, அதமம் உத்தமம், அதிர்ஷ்டம் துரதிர்ஷ்டம், அநேகம் ஏகம், அந்தம் அனந்தம், அந்தகாரம் வெளிச்சம், அந்தரங்கம் பகிரங்கம், அந்தி விடியல், அந்நியர் உறவினர், அபசாரம் உபசாரம், அபராதம் சன்மானம், அபராதி நிரபராதி, அபூர்வம் மிகுதி, அமிர்தம் ஆழம், அமிலம் காரம், அருள் மருள், அர்த்தம் அனர்த்தம், அலங்கோலம் கோலம், அலர் முகில், அலர்தல் குவிதல், அல்லங்காடி நாளங்காடி, அல்வழி நல்வழி, அவசரம் நிதானம், அவசம் வசம், அவசியம் அனாவசியம், அவமதித்தல் மதித்தல், ஈவார் ஈயார், ஈரம் வறட்சி உலர்வு, உசிதம் அனுசிதம், உடன்பாடு எதிர்மறை, உடைப்பு அடைப்பு, அவித்தை வித்தை, அழகு குரூரம், அழித்தல் ஆக்கல், அழிதல் ஆதல், அழுகை சிரிப்பு, அறம் மரம், அசல் நகல், அச்சம் தைரியம், அடர்த்தி செறிவு, அமிலம் காரம், அழுகை சிரிப்பு, அவசரம் நிதானம், அடக்கம் ஆவணம், அனுகூலம் பிரதிகூலம், அந்நியர் உறவினர், ஆசை நிராசை, ஆட்சேபம் அங்கீகாரம், ஆண்டான் அடிமை, ஆத்திகன் நாத்திகன், ஆதரவு அனாதரவு, ஆதாரம் நிராதாரம், ஆதி அந்தம், ஆபாசம் தூய்மை, ஆயாசம் அனாயாசம், ஆவேசம் சாந்தம், ஆரம்பம் முடிவு, அரோகணம் அவரோகணம், ஆறுதல் குறைதல், ஆர்ப்பாட்டம் அமைதி, இருமை ஒருமை, இலட்சணம் அவலட்சணம், இலாபம் நட்டம், இல்பொருள் உள்பொருள், இல்லறம் துறவறம், இல்லை உண்டு, இழிவு உயர்வு, இழுக்கம் விழுக்கம், இலக்கம் கடினம், இளமை முதுமை, இளவல் மூத்தோன், இளவேனில் முதுவேனில், இறத்தல் பிறத்தல், இறப்பு பிறப்பு, இறுக்கம் தளர்வு, இனியது இன்னாதது, இன்கண் புன்கண், இன்சொல் வன்சொல், இன்பம் துன்பம், இன்மை உண்மை.
Thanks for watching my video. Please like, comment, share and subscribe this video.